வணக்கம், நான் உங்கள் வைகை ராஜா. இப்போது நம்ம எதை பற்றி பேசலாம்னா, தேர்தல், அரசியல், கட்சிகளை பற்றி பேசுகிறோம். அதாவது இப்போது எத்தனையோ கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிற்கிது. நம்ம இந்த கட்சி அந்த கட்சின்னு பேச வேணாம், பொதுவாக பேசுவோம். தேர்தல் ஆணையர், அதாவது இருக்கிறதுலையே வந்து கட்சிகளை விட ஒரு படி மேலே போகிறது தேர்தல் ஆணையம் தான். ஏன்னா அவங்க பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்க, இந்த கட்சி நிற்கணும், இந்த கட்சிக்கு இந்த சின்னம், இந்த கட்சிக்கு இந்த கொடி அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தேர்தல் ஆணையம் தான். இப்போ அவங்க நினச்சா என்ன வேணால் மாற்றம் கொண்டு வரலாம். இப்போது என்னுடைய ஒரு சின்ன ஐடியா, அதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்க. இப்போது ஒரு தேர்தல் வந்தால் எல்லா கட்சிகளும் அவங்களுடைய கட்சியுடைய வாக்குறுதியை கொடுக்குறாங்க. எங்களை ஜெயிக்க வச்சிங்கன்னா நாங்கள் வந்து இலவசமாக அது கொடுக்குறோம், இலவசமாக இது கொடுக்குறோம், நீட் தேர்வு கொண்டு வர்றோம், பூரண மது விலக்கு கொண்டு வர்றோம், இப்படி என்னென்னமோ, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோமே ஒரு உதாரணத்துக்கு. அந்த 20 வாக்குறுதியில் அவங்க ஜெயித்ததுக்கப்புறம் அந்த 20மே மறு தேர்தல் வரும்போது தேர்தல் ஆணையம் பார்க்கணும். அவங்க போன தடவை ஜெயித்தாங்க, அவங்க ஒரு 20 வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அந்த 20 வாக்குறுதியும் நிறைவேற்றிருக்காங்களா அப்படின்னு தேர்தல் ஆணையம் பார்க்கணும். அதில் ஒரு 2ஓ 3ஓ 5ஓ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 20 வாக்குறுதி கொடுத்துட்டு அதில் ஒரு 17 16 மட்டும் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு மிச்சம் ஒரு 4-5 நிறுத்தி வச்சுருந்தாங்கன்னா அவங்கள அடுத்த தேர்தலில் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கே அவங்க அலோவ் பண்ணக்கூடாது. எப்பா நீ போன தடவை வந்து நீ ஜெயிச்ச, ஆனால் இத்தனை வாக்குறுதி கொடுத்துட்டு நீ இதெல்லாம் வந்து செயல்படுத்தலை, இந்த தடவை நீ நிற்கக்கூடாது. இப்போ ஒரு பரீட்சையில் நம்ம ஒரு இது எழுதுகிறோம், மார்க் எழுதுகிறோம். ஆனால் அதில் நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் அடுத்த தடவை நம்மளை எழுத விட்றாங்களா? கிடையாது. அந்த மாதிரி தேர்தலில் ஜெயித்தாலும் அவங்க ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னா தேர்தல் ஆணையம் நினைத்தால் அந்த கட்சியை மறுமுறை போட்டியிட தடை விதிக்க வேண்டும். அப்படி தடை விதிப்பாங்கன்னு தெரிஞ்சால் எல்லா கட்சியும் கொடுக்குற வாக்குறுதியை மக்களுக்கு உறுதியாக அதை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான வாக்குறுதி கொடுப்பாங்க. கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு நல்லது போய் நடக்கும். நல்ல வாக்குறுதியை கொடுப்பாங்க, நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதியை கொடுப்பாங்கன்றது என்னுடைய கோரிக்கை. இது தேர்தல் ஆணையம் கவனத்திற்கு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.